ஞானகுரு அவர்கள் தம்முடைய உபதேசங்களை சில நேரம் பொறுத்து நிதானமாக சொல்வதும் சில நேரங்களில் அழுத்தமாக சொல்வதற்குண்டான சில வித்தியாச நிலைகளை பற்றி தெளிவுபடுத்துகின்றார்கள். இந்த காற்று மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஞானிகளுடைய அருஞான வித்துகளை பெறச் செய்வதற்குத்தான் உபதேச வாயிலாக வாக்குகளை உங்களுக்குள் பதிவு செய்கின்றேன். விஞ்ஞான அறிவு கொண்டு வாழ்க்கைக்காக வேண்டி ஆசிரியர் சொல்லிக் கொடுப்பதை கேட்டு பதிவாக்கி புத்தக வாயிலாக படித்து பின் அதையெல்லாம் நினைவு கொண்டு பரீட்சை எழுதி அதில் தேர்ச்சி பெறுவது போன்று மெய்ஞானிகளுடைய அருள் சக்திகளை உங்களுக்குள் கொடுத்து துன்பத்தை நீக்கிடும் மெய் ஒளியின் தன்மையாக மெய்ஞானத்தின் அருளாற்றலை பெறச் செய்து உங்கள் வாழ்க்கையில் சந்தர்ப்பத்தால் வரும் இருள் சூழும் நிலைகளை நீக்கிடும் சக்தி பெற வேண்டும் என்பதற்காக குருநாதர் காட்டிய அருள்வழியிலே வாக்கின் வன்மையாக உங்களுக்குள் பதிவு செய்கின்றேன். ஆகையினால் தான் இதையெல்லாம் உங்களிடம் அழுத்தமாக சொல்வது. திட்டியவனை எண்ணியவுடன் எவ்வளவு வேகமாக அந்த உணர்ச்சியின் வேகங்கள் கிளம்புகின்றதோ அதே மாதிரி அந்த அருஞானிகளை பற்றி உங்களுக்குள் அழுத்தமாக உபதேசிக்கப்படும் பொழுது அந்த உணர்வுகள் உந்தும். அப்பொழுது உங்களை சார்ந்தவர்களோ மற்றவர்களோ யாராவது சாபங்கள் இட்டிருந்தால் உங்கள் உடலுக்குள் அது இருந்தால் அதை உணரச் செய்யும். அதே சமயத்தில் எரிச்சலாகி பல நிலைகளாகும். ஆனால் எரிச்சலாகும் பொழுது என்னடா சாமி இப்படி சொல்கிறார் என்று எழுந்து சென்று விட்டால் நாம் சொல்வதெல்லாம் போய்விட்டது. எப்படியும் இந்த உபதேசத்தை கேட்டு எனக்குள் இருக்கும் பாவ நிலைகளும் சாப நிலைகளும் தீர வேண்டும் என்று எண்ணினால் பாவங்கள் போய்விடும். இல்லையென்றால் நல்ல சக்திகளை பெறுவது போய்விடும். குருநாதர் காட்டிய வழியிலே எப்படியும் அந்த உயர்ந்த சக்திகள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும், நல்லது நடக்க வேண்டும் என்பதற்குத்தான் தெளிவாக சொல்லிக் கொண்டு வருகின்றேன். நாம் தெரிந்து எதுவும் முடிவதில்லை. தெரிந்து யாரும் அவ்வாறு செயல்படுத்த முடியாது. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் வாக்கின் வன்மையும் தான் இயக்குகின்றது. ஏனென்றால் இது பிரணவம். உயர்ந்த எண்ணத்தை நமக்குள் சிருஷ்டிக்க வேண்டும் என்ற உணர்வின் இயக்கத்தை தூண்டச் செய்து அந்த உணர்வுக்குள் பல நிலைகளை உங்களுக்குள் பழக்கச் செய்வதற்குத்தான் இதை சொல்வது. மகர்ஷிகளின் அருள்சக்தி நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா, மகர்ஷியின் அருள்சக்தி எங்கள் உடல் முழுவதும் படர்ந்திட அருள்வாய் ஈஸ்வரா என்று உங்கள் உடலுக்குள் இவ்வாறு தியானித்து அந்த சக்தியை ஏற்றிக்கொள்ளுங்கள். திரும்ப திரும்ப அதே உணர்வுடன் எண்ணி எடுத்துக்கொள்ளுங்கள். ஒருவன் நம்மை திட்டினான் என்றால் அவனை நாம் மீண்டும் நினைத்து இப்படி பேசினான் பேசினான் என்று வேகங்களை கூட்டிக் கொள்கின்றோம் அல்லவா? மீண்டும் மீண்டும் அவனை பற்றி பேசுகின்றோம் அல்லவா? இதை போன்றுதான் உங்களுக்குள் ஞானிகள் உணர்வினை திணிக்கச் செய்கின்றேன். இந்த உணர்வுகள் செல்ல செல்ல துன்பத்தை ஊட்டும் உணர்வுகளை அது விளக்கச் செய்யும். அழுக்கு நீரில் நல்ல நீரை ஊற்ற ஊற்ற அழுக்கு நீர் குறைந்து கொண்டே வரும், நல்ல நீர் பெருகி வரும். இது போன்றுதான் உங்களுக்குள் இருக்கக்கூடிய சங்கட அலைகள் அது படிப்படியாக குறையச் செய்வதற்கு அந்த மா மகரிஷிகளின் அருள்சக்தி பெற வேண்டும் ஈஸ்வரா என்று ஒவ்வொரு நிமிடமும் கண்ணின் நினைவு உயிருடன் ஒன்றச் செய்யுங்கள். மகரிஷிகளின் அருள்சக்தி நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா, மகரிஷியின் அருள்சக்தி நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று திரும்ப திரும்ப இந்த உணர்வுகளை ஏங்கி சுவாசியுங்கள். உங்கள் உடலுக்குள் பரப்புங்கள். கண்ணின் நினைவு கொண்டு உயிர் வழி அந்த உணர்வுகளை உள்ளே செலுத்தப்படும் பொழுது துன்பங்கள் நீங்குகின்றது. ஆகவே உபதேச கருத்துக்களை உங்களுக்குள் மீண்டும் மீண்டும் பதிவாக்கி அதை அழுத்தம் திருத்தமாக எப்படியும் உங்களுக்குள் ஆழமாக பதிவு செய்து உங்களுக்குள் அந்த உணர்ச்சிகளை உந்தும்படி செய்து உங்கள் நினைவாற்றல் அந்த மகரிஷிகளின்பால் செல்ல வேண்டும். அந்த அருள் சக்திகளை நீங்கள் பெற வேண்டும் என்பதற்கே திரும்ப திரும்ப உபதேசிப்பது.